ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பாண்டிச்சேரி மூலகுளத்துல இருந்து மேட்டுப்பாளையம் போற ரோட்ல இடையில இருக்கிற சிறுதானிய உணவகம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன தள்ளுவண்டி கடை. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து நடத்திட்டு இருக்காங்க. இங்க வந்து ரொம்ப ஆரோக்கியமான விஷயங்களை வந்து இவங்க வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க சிறுதானிய உணவகத்துல. ஸோ அதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா குதிரைவாலி, கம்பு, கேழ்வரகு சொல்லிட்டு நிறைய விஷயம் கூழ்லாம் வந்து வச்சிருக்காங்க. நம்ம மார்னிங் டிஃபனுக்காக இங்க வந்திருக்கோம். ஸோ நம்ம வந்து ஒரு மிக்ஸ்அப்ல வந்து ஒரு கூழ் வந்து வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது கூட வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து அந்த சைட் டிஷ் தராங்க பாருங்க. பச்சை மிளகா, அது இது மிளகா, மோர் மிளகா, இதை வந்து நல்லா ஏதோ ஊற வச்சு ஒரு மிளகா, அப்புறம் அந்த பிரண்டை துவையல், ஸோ அதுக்குள்ளெல்லாம் நிறைய போட்டிருக்காங்களாம். மாங்காய் துவையல், இன்னொரு துவையல் வச்சு வாழை இலையில வச்சு கொடுக்குறாங்க. ஸோ இது மட்டும் இல்லாம சில பேர் வந்து கேட்குறவங்களுக்கு வந்து எக்ஸஸா வந்து பாத்தீங்கன்னா ஊறுகாங்கெல்லாம் வந்து வச்சு தராங்க. இதெல்லாம் என்னென்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். ஏன்னா நானே இதெல்லாம் சாப்பிட்டதே கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து இந்த கூழை குடிப்போம். அது எப்படி சாப்பிடணும்னா ஒரு ப்ரொசீஜர் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து இந்த கூழை வந்து குடிப்போம். அது இவ்வளவு பெருசா இருக்கு, நம்ம தேவையான அளவு சின்னதுல ஊத்திக்கலாம். ஒரு ஜக்கு வந்து குடுத்துருக்காங்க.
ஐயா, இது வந்து மெயினா சுகர் பேஷண்ட்டுக்கு, பேஷண்ட்டுக்கு, கொலஸ்ட்ராலுக்கு, புற்றுநோய் உள்ளவங்களுக்கு, அதுக்கெல்லாம் இந்த சிறுதானிய ஐட்டம் அவ்வளோ
சுகர் பேஷண்ட்டுக்கு, அவ்வளோ சூப்பர். கேட்டிருப்பீங்க அவங்க சொன்னதை. ஸோ சுகர் பேஷண்ட்டு இவங்களுக்குலாம் வந்து உதவலாம். நம்ம வந்து குடிச்சு பார்க்கலாம். நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். கூழ், காலைல கூழ் குடிக்கிறது எவ்வளவு நல்லது உங்களுக்கே தெரியும். நம்ம குடிச்சிருக்கோம். முக்கியமா இது குடிக்க பார்த்து எனக்கு இந்த சைடிஷ் மேலதான் வந்து ஆசையா இருந்தது. மாங்காய் வந்து கடிச்சிக்கணும்னு. மாங்காய் ஒரு கடி கடிச்சிட்டே, இந்த மிளகா ஒரு கடி கடிச்சிக்கலாம். ஆஹா, செம காரமான நல்லா இது. அப்புறம் இந்த துவையல், பிரண்டை துவையல் சொன்னாங்க. பிரண்டை வந்து அப்படியே துவையலா செய்யக்கூடாது, வேற ஏதோ போட்டு ஏதோ சொன்னாங்க. செம்ம செம்ம, வேற மாதிரிங்க, வேற மாதிரி. அம்மா அப்பா கையில வந்து வாங்கி குடிக்கிற ஒரு அந்த ஃபீல் தான் வந்து வருது எனக்கு.